மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனைத் துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனே தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் என்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய்.
இவன் யார் தெரியுமா? யாருக்குமே தெரியாத மாயன், மதுராபுரிக்காரன், யமுனை கரையிலே விளையாடினவன், ஆயர் குலத்துக்கே வெளிச்சம். இவனை பெத்ததுனால தேவகிக்கு பெருமை. இவன் விஷமம் தாங்க முடியாம கயித்துல கட்டி போட்டதுனால யசோதைக்கு பெருமை. நம்மளுடைய கஷ்டங்கள் பாவங்கள் எல்லாம் நெருப்புல விழுந்த தூசு மாதிரி பறந்து போயிடும். வாங்க மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை பாடுவோமா?
மாயனை மன்னு வட மதுரை மைந்தனை, மாயனை மன்னு வட மதுரை மைந்தனை, தூய பெரு நீர் யமுனை துறைவனை, தூய பெரு நீர் யமுனை துறைவனை, ஆய குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை, ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினால் தூசாகும், தீயினால் தூசாகும், தீயினால் தூசாகும் செப்பேலோரம் பாவாய். தீயினால் தூசாகும் செப்பேலோரம் பாவாய். ஆ ஆ ஆ.
நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம், நான் உங்க மாது பாலாஜி பேசுறேன். டிசம்பர் மாதம் இருபத்தொன்னாம் தேதியிலேருந்து ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் Crazy Mohanோட பெஸ்ட் காமெடி பிளேஸ் ஆறு பிளேவை செலக்ட் பண்ணி நாங்கள் வாணி மஹாலில் ஓபுல் ரெட்டி ஹாலில் சாயங்காலம் ஏழு மணிக்கு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு நாடகம் தரப்போகிறோம். இது எல்லாமே ரொம்ப தரமான நாடகங்கள், முழு நீள நகைச்சுவை நாடகங்கள். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் என்ஜாய் பண்ணலாம். உங்களுக்கு டிக்கெட் வேணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது புக் my ஷோவில் உங்கள் டிக்கெட்டை பதிவு பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா nine eight four one zero four nine three eight six அந்த நம்பருக்கோ அல்லது nine triple four zero two seven two zero two அந்த நம்பருக்கோ கால் பண்ணி உங்கள் டிக்கெட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். Don't miss this opportunity. Come and enjoy and support theatre. Thank you.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோர் நேரழியீர் சீர்மல்குமாய்ப் பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏழார்ந்த கண்ணீர் யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய்.